இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். இந்த காலை பொழுதுல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். இந்த புனித வாரத்துக்குள்ளாக நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். தவக்காலத்தின் இரண்டாம் நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின் முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டி நமக்கு இன்று இந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் போதும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, புத்துணர்ச்சி இருக்க வேண்டும். அவற்றை எமக்கு தருவது ஆண்டவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தைக்கு அதீத வல்லமை இருக்கிறது. ஆண்டவர் வார்த்தை வடிவில தான் இன்றைக்கும் எங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார். எங்கள்கிட்ட எல்லோர்டையும் பைபிள் இருக்கு. அது வெறுமனே ஒரு புத்தகம் அல்ல. அதுல தான் ஆண்டவர் வார்த்தை வடிவுல குடி கொண்டிருக்கிறார், எங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நாங்க மனக்கவலையோ சந்தோஷத்திலோ எந்த மனநிலையோடு ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோமோ அதற்கு ஏற்ற போலேயே ஆண்டவர் எங்களோடும் பேசியிருக்கிறார். இதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீங்க? ஆண்டவர் எங்களுடைய தூய வாழ்க்கைக்கு தேவையான சகலத்தையும் இறை வார்த்தையினூடாக எமக்கு கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு எது நல்லது, எது கெட்டது, நாங்கள் எப்படி நடக்க வேணும் என்பதை ஆண்டவர் இறை வார்த்தையினூடாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாங்கள் கற்று அதற்கு ஏற்ற போல வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு உயிர் இருக்கிறது, அது ஆற்றல் வாய்ந்ததா இருக்கிறது. எல்லாத்தையும் விட இரு பக்கமும் வெட்டக்கூடிய கூர்மையான ஆயுதம் போன்றது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பும் பலனும் அந்த வார்த்தை தான். ஆண்டவர் அதன் மூலமாக எங்களோடு இருக்கிறார் என்பதை அவர் அனுதினமும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறார். நாங்க எங்க சென்றாலும் எந்த வேலை செய்தாலும் நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம், ஆண்டவர் எங்களோடு தான் இருக்கிறார், எங்களுக்கு அருகில் தான் இருக்கிறார். அவர் எங்களை விட்டு தூரமாக இல்லை என்பதை நாங்க மனதில் இருத்தி செயல்பட வேண்டும்.
இந்த தவக்காலத்தை அர்த்தமுள்ளதாக பயன்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து, தியானித்து, சிந்தித்து அதற்கேற்றாற் போல எங்களுடைய வாழ்க்கையையும் நாங்க அமைத்து கொள்ள இந்த புனித வாரத்தினூடாக நாங்க ஆண்டவர்கிட்ட முழுவதுமாக எங்களை ஒப்பு கொடுத்து அவருடைய வழியில நடக்க ஆயத்தமாகுவோம். மனம் திரும்புவோம். ஆமேன்.